Thank you. நான் இங்கே வந்து க்ரீன்ஃபீல்டு ஆனுவல் டேக்கு என்னை கூப்பிட்ருந்தாங்க. Students, it's a very important day for the students. Annual day மூலிமா நான் வந்து பேசுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு வரணும். அஹ் நம்ம பர்டிகுலராக தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they are very bright. ஆனால் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அந்த ஸ்பேஸில் வர்றதுக்கான அவேர்னஸ் இல்லை. ஆஹ் இது வந்து அஹ் என்ன மாதிரி ஒரு டூ த்ரீ பீப்புள் வந்து இதை சொல்லும்போது அவங்க வந்து ஸ்பேஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை அதை தான் நான் வந்து கருதி நான் இங்கே வந்திருக்கேன். பர்டிகுலராக ஸ்பேஸில் வந்து இப்போ நம்ம இஸ்ரோ வந்து சேட்டலைட்ஸ் பண்ணுறோம், ராக்கெட்ஸ் பண்ணுறோம், நம்ம லான்ச் பண்ணுறோம். நம்மக்கிட்ட எல்லா கேப்பபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் இன்னமும் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். வேர்ல்டில் பார்க்கும்போது நிறைய இன்னும் டிமாண்ட்ஸ் இருக்குது. இஸ்ரோ மட்டுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் நிறைய வராங்க, ஸ்டார்ட் அப்ஸ் வராங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஹ், வெறும் ஜாப் சீக்கர்ஸாக இல்லாமல் அவங்க வந்து ஜாப் க்ரியேட்டர்ஸாக வரணும். அவங்களே ஒரு ஆண்டர்பிரனர்ஸாக வரணும். அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. Remote sensing application, earth observation satellite, communication satellites, navigation satellites, science experiments, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் சேட்டலைட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் டிமாண்ட்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ நம்ம இந்த- இந்த எக்கனாமியை வந்து, ஸ்பேஸ் எக்கனாமி வந்து இன்னும் க்ரோ ஆக போகுது, பல மடங்கு க்ரோ ஆக போகுது. தமிழ்நாட்டிலேருந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை எடுத்து அஹ், அவங்க ஒரு ஸ்பேஸ் கம்பெனியை ஆரம்பிக்கணுன்றது எங்களோட விருப்பம். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இஸ்ரோலையும் ஜாயின் பண்ணணும். ஏன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபீல்டு. எப்படி வந்து மற்ற ஃபீல்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் very important. So green pool field students வந்து ஸ்பேஸ்லையும் ஜாயின் பண்ணணுன்றது என்னோட விருப்பம். Not only இந்த ஸ்கூலு, எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இஸ்ரோவில் ஜாயின் பண்ணுங்கள். ஈவன் ப்ரைவேட் கம்பெனி, நீங்கள் ஒரு ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்கணும். ஸோ இதுதான் நாங்கள் எல்லாம் விருப்பப்படுறது. Thank you so much. இஸ்ரோன்றது உங்களுக்கு தெரியும். இஸ்ரோ வெறும் நம்ம வந்து ஸ்பேஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸும் வந்து ஒரு பெரிய செக்டர். ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு நான் சொல்லும்போது நிறைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு எய்ம் என்னென்னா நல்லா படிக்கிறது. நல்லா நீங்கள் புரிஞ்சு படிங்க, அஹ் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ, இன்ஜினியரிங் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்ஜினியரிங்கில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த டிசிப்ளின் எடுத்தீங்கனாலும் இப்போ வந்து ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் வெறும் மார்க்ஸ் மட்டும் it's not only the criteria. So நீங்கள் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கும்போதே அந்த ப்ராஜெக்ட் வந்து அஹ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியில் வரும்போது, இண்டஸ்ட்ரிக்கு போகும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூலிங்லேயே சரி, இல்லை காலேஜஸில் சரி, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
அப்ளிகேஷன் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்து க்ராப் வந்து எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சேட்டலைட் யூஸ் ஆகுது. அதுக்கு பேர் ரிமோட் சென்சிங் சேட்டலைட்னு சொல்லுவோம், அர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். ஸோ அதுக்கே வந்து அந்த சேட்டலைட்டை வந்து லோ அர்த் ஆர்பிட்னு சொல்லுவோம். லோ அர்த் ஆர்பிட்னா பூமியை வந்து சுற்றி வரும். நம்ம பூமியை ஒரு நைன்டி மினிட்ஸில் அதை சுற்றி வந்துடும். நம்ம எப்படி டே நைட் வருதோ சேட்டலைட் வந்து நீங்கள் லோ அர்த் ஆர்பிட்டில் போட்டிங்கன்னா எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ் வந்து டே, எவ்ரி சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து நைட் வரும். ஸோ இந்த சேட்டலைட் வந்து அர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்னு சொல்லுவோம். அது கிராப் எஸ்டிமேஷனுக்கு யூஸ் ஆகுது, நேச்சுரல் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகுது, அதே மாதிரி ஓஷனோகிராஃபி ஸ்டடீஸ்க்கு யூஸ் ஆகுது. இப்போ ஒரு ட்ரோன் வந்து நீங்கள் பறந்துட்டு இருந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்க, அது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்குது. அதே மாதிரி நீங்கள் ஹெலிகாப்டரில் போய் ஒரு கேமராவை போட்டிங்கன்னா என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் பெரிய ஏரியாவை வந்து கவர் பண்ணுவீங்க. இதுவே நீங்கள் வந்து சேட்டலைட்டில் ஒரு கேமராவை போட்டிங்கன்னா இந்தியாவுக்கு மேலே அந்த சேட்டலைட் போகும்போது ஜ- நம்ம காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் ஒரே ஒரு ஒரு ஸ்னாப்பில் வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியும். ஸோ அதை வந்து நம்ம அர்பன் பிளானிங்க்கு யூஸ் பண்ணலாம், ரயில்வே ட்ராக்குக்கு யூஸ் பண்ணலாம், ரோடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பல பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம வந்து மேலே மேலே போகும்போது நம்மளோட ஒரு ஷாட்டில் எல்லா கேமராவும் ஒரே பிக்சரில் நம்ம நம்மளோட ஃபுல் பிக்சர் வந்துடும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து லோ அர்த் ஆர்பிட் சேட்டலைட்டில் அர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கேட்டகரி ஆஃப் சேட்டலைட் வந்து கம்யூனிகேஷன் சேட்டலைட். நீங்கள் எல்லாம் இப்போ மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, டிவி ஷோ பார்க்குறீங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணுறீங்க, ப்ராட்காஸ்ட் இன்டர்நெட் ப்ராட்காஸ்டிங்கு, அப்புறம் டிடிஹெச் டைரக்ட் டு ஹோம், இது எல்லாமே சேட்டலைட்ஸ் மூலிமா வருது. இந்த சேட்டலைட் வந்து லோ அர்த் ஆர்பிட் கிடையாது, இதுக்கு பேர் ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்னு சொல்லுவோம். நம்ம அர்த் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு, நம்ம பூமி வந்து தன்னைத்தானே சுற்றுது, அதே மாதிரி சூரியனை சுற்றி வருது. இந்த சேட்டலைட் வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஆல்டிடியூடில், அதாவது நம்ம ஹைட்டு, நம்ம பூமியோட சர்ஃபேஸ்லேருந்து முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஆல்டிடியூடில் இந்த சேட்டலைட்டை நீங்கள் லான்ச் பண்ணீங்கன்னா நம்ம அர்த்து எவ்வளோ ஸ்பீடில் சுற்றுதோ அதே ஸ்பீடில் இந்த சேட்டலைட்டும் சுற்றும். அதுக்கு பேர் ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்னு சொல்லுவோம். ஸோ இந்தியாவுக்கு மேலே ஒரு சேட்டலைட்டை போட்டிங்கன்னா எப்பயுமே அது இந்தியாவே பார்த்துட்டு இருக்கும். ஸோ நம்ம என்ன ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாலும் சேட்டலைட் வந்து நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அர்த் ஸ்டேஷனோடையும் சேட்டலைட்டோடையும் கம்யூனிகேட் நட கம்யூனிகேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்த்தர் கிளார்க்னு ஒருத்தவர் சொன்னார், மூணு சேட்டலைட்டை நீங்கள் ஒன் டுவெண்ட்டி டிகிரி அப்பார்ட் நீங்கள் போட்டிங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் நீங்கள் என்டையர் குளோபை கவர் பண்ண முடியும்னு. அன்னைக்கு வந்து எல்லாமே அவரை பார்த்து சிரிச்சாங்க. இன்னைக்கு வந்து அந்த டோட்டல் தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் எல்லா சேட்டலைட்ஸும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நமக்கு எப்படி இப்போ கோயம்புத்தூர் எனக்கு தெரியல, பெங்களூரில் ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டிங்.
அதே மாதிரி அந்த thirty six thousand kilometre belt வந்து full and full satellites are there. இப்போ நீங்கள் ஒரு சேட்டலைட்டை போடணும்னா you have to take permission. So அது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா அது synchronise with respect to earth speed. அதுக்கு அதுக்கு வந்து கம்யூனிகேஷன் சேட்டலைட் நம்ம யூஸ் பண்ணுவோம். மூணாவது variety of satellite navigation satellite. Navigation சேட்டலைட்னா நம்ம எப்படி இப்போ ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறோம், மொபைலில் ஒரு ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து அந்த ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்மக்கிட்டேயே அந்த ஜிபிஎஸோட கேப்பபிலிட்டி வரப்போகுது, ஆல்ரெடி இருக்குது, இன்னும் நம்ம என்ஹான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு ஒரு தெரியாத இடத்துக்கு போகணுன்னா நான் ஜிபிஎஸ் போட்டு போக முடியும். ஸோ அதுக்கான அதுக்கான பர்பஸ்க்கும் இந்த சேட்டலைட் யூஸ் ஆகுது. நாலாவது கேட்டகரி வந்து சயின்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன். சயின்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்னா நம்ம மூணுக்கு போகிறோம், மார்ஸ்க்கு போகிறோம். ஏன் அங்கே போகிறோம்? நீங்கள் எல்லாம் பா டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து சந்திராயன் ஒன்று பார்த்துருப்பீங்க. சந்திராயன் ஒன்று வந்து நம்ம ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணோம். அது வந்து மூணுக்கு போச்சு. மூணோட ஸ்டடி, மூணோட கெமிக்கல் காம்போசிஷன், மூணோட சர்ஃபேஸை ஸ்டடி பண்ணுச்சு. ஆனால் அது வந்து ஆர்பிட்டிங் ஸ்டடி தான் பண்ணுச்சு. நம்ம சந்திராயன் டூ வந்து யூஸ் பண்ணும்போது அதுக்கு ரெண்டு அப்ஜெக்டிவ் இருந்துச்சு. ஒன்று வந்து ஆர்பிட்டர், இன்னொன்று லேண்டர். நம்ம ஆர்பிட்டரில் வந்து நிறைய ரிமோட் சென்சிங் டேட்டா யூஸ் பண்ணோம், ஹை ரெசல்யூஷன் ஸ்பெசிஃபிகேஷனோட கேமராஸ் யூஸ் பண்ணோம். ஆனால் லேண்டர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு தெரியும் அது ஃபெயில் ஆயிடுச்சு. We had a setback. Then Chandrayaan three was approved. So Chandrayaan த்ரீக்கு வந்து நான் I I was project director, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆனோம். ரெண்டு விஷயத்துக்காக நம்ம பண்ணோம் அது. இப்போ ஒன்று வந்து டெக்னாலஜி நம்ம ப்ரூவ் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கல்லை வந்து நீங்கள் மேலே விட்டு எறிஞ்சிங்கன்னா என்ன ஆகும்? திரும்பி கீழே வந்துடும். எதனாலன்னா ஏர்த் கிராவிடேஷன் ஃபோர்ஸ் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஸ்பீடில் நீங்கள் எரிஞ்சிங்கன்னா அது கீழே வராது. அது எவ்வளோ கிலோமீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில் எரியணும் அது ஏர்த்தை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு? இது ஃபிசிக்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, என்ன speed? So nearly eleven point two kilometre per செகண்டில் ஒரு கல்லை நீங்கள் எரிஞ்சிங்கன்னா அது அர்த்தை விட்டு வெளியில் போயிடும். Every planet has got one sphere of influence. So நம்ம அர்த்துக்கும் ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்பீடில் வந்து நீங்கள் கல்லை எரிஞ்சிங்கன்னா அது சேட்டலைட்டோ இல்லை கல்லோ ஏதோ ஒன்று eleven point two kilometre per second ஸ்பீடில் போச்சுன்னா அது நம்ம திரும்பி ஏர்த்துக்கு வராது. ஸோ அந்த ஸ்பீடில் வந்து நம்ம ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணுறோம். அந்த ஸ்பீடை வந்து அட்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணுக்கு போகும்போது மூணுக்கும் ஏர்த்துக்கும் ஃபோர் லேக் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த ஃபோர் லேக் கிலோமீட்டர்ஸ் போனதுக்கப்புறம் திரும்பவும் மூணுக்குன்னு ஒரு கிராவிடேஷன் புல் இருக்குது. இங்கே ஏர்த்துக்கு எப்படி ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் இருக்கோ அதோட நம்பர் வந்து nine point eight one metre per second square. நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க.
மூணில் வந்து one sixth of earth's gravitation force அங்கே இருக்குது. அது வந்து one point six five meter per second square இருக்குது. ஸோ அங்கே போகும்போது நீங்கள் அகெயின் அந்த ஸ்பீடை கம்மி பண்ணணும். From eleven point two kilometer per second to two point four kilometer per second. அதை கம்மி பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் எங்கே போகணுமோ, நம்ம சவுத் போலுக்கு போகணும், அதோட ஸ்பீடை கம்மி பண்ணணும். அந்த ஸ்பீடை வந்து நியர்லி ஜீரோ மீட்டர் பர் செகண்டுக்கு கம்மி பண்ணணும். நான் இங்கேருந்து நான் இங்கேருந்து நான் இந்த ஸ்டேஜ்லேருந்து நான் கீழே குதிக்கலாம், எனக்கு எதுவும் ஆகாது. நான் இதுவே ஒரு பத்தாவது அந்த மாடியிலேருந்து என்னால் கு குதிக்க முடியாது. குதிச்சுன்னா என்ன ஆகும்? என் கால் உடஞ்சிரும். அது மாதிரி தான் அதோட ஸ்பீடை வந்து நம்ம ரொம்ப ஃபுல்லாக கம்மி பண்ணணும். நியர்லி ஜீரோ மீட்டர் பர் செகண்டுக்கு கம்மி பண்ணணும். நமக்கு ஏர்த்துக்கும் மூணுக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மூணில் வந்து நமக்கு அட்மாஸ்பியர்.